நியூ சவுத் வேல்ஸ் பகுதியில் வசித்து வந்தவர் ஜேம்ஸ் ஹாரிசன். எண்பத்தி ஒரு வயதான இவர் கடந்த அறுபத்தி நான்கு வருடமாக பிளாஸ்மா தானம் செய்து வருகிறார். இதற்கான காரணம் குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். முதலில் தாயின் கருவில் இருக்கும் குழந்தைக்கு ஆன்டி டி பிளாஸ்மா அவசியமானது. இது இல்லாத போது குழந்தைகளுக்கு ரீசஸ் நோய் ஏற்பட்டு மூளையை கடுமையாக பாதிக்கும். இதயம் செயலிழப்பு அல்லது மரணம் வரை மிக கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த ஆன்டி டி பிளாஸ்மா வெகு சிலரின் ரத்தத்தில் மட்டுமே காணப்படும். அதில் இவரும் ஒருவர். இவர் சிறுவனாக இருக்கும் போது ஒருவருக்கு விபத்து ஏற்பட்டு உயிரை காப்பாற்ற ரத்தம் தேவைப்பட்டது போது இவர் ரத்த தானம் கொடுத்தது அவரின் உயிரை காத்துள்ளார். இந்த சம்பவத்தின் மூலம் ரத்த தானம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளார். கடந்த அறுபத்தி நான்கு ஆண்டுகளாக ரத்த தானம் செய்து வந்திருக்கின்றார். அப்படி இரண்டு புள்ளி நான்கு மில்லியன் குழந்தைகளின் உயிரை இதுவரை காப்பாற்றியுள்ளார். இந்த நிலையில் வயது மூப்பு காரணமாக ஜேம்ஸ் ஹாரிசன் காலமானார். இவரது இறப்பு அந்த பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.